ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் மிகவும் அற்புதமான கிடைத்தற்கரிய மந்திரமாக, மிகவும் உபயோகமுள்ள பலருக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு மந்திரமாக இன்றைக்கு நாம் ஸ்ரீ சுதர்சன மந்திரத்தை, நாம் சுதர்சன மகா மந்திரத்தை நாம் சொல்ல இருக்கிறோங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க இல்லையா? அடியேனும் நலமுடன் இருக்கிறேங்க. இன்றைக்கு நாம் இந்த சுதர்சன மந்திரத்தை கேட்கும் நீங்கள் இன்றைய தினம் முதல் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாகும் என்பது சர்வ நிச்சயம்ங்க. இப்பொழுது இந்த சுதர்சன மந்திரத்தை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சுதர்சனம் அப்படின்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? என்னன்னா, மகாவிஷ்ணு தன்னுடைய ஒரு கையில் சுதர்சன சக்கரத்தையும் மற்றொரு கையில் சங்கையும் வைத்திருப்பாருங்க. இந்த சுதர்சன சக்கரத்தை கொண்டுதான் கிருஷ்ண அவதாரத்தின் போது அவர் பல அரக்கர்களை சம்ஹாரம் செய்கிறார். இந்த மந்திரமானது பகவான் கையில் உள்ள சுதர்சன சக்கரத்தில் வீட்டிற்கும் அந்த எம்பெருமான் மகாவிஷ்ணுவையை குறித்து போற்றப்படுகின்ற ஒரு அற்புதமான மந்திரமாகும். ஏனென்றால் அந்த சுதர்சனம் சக்கரம் என்பது மகாவிஷ்ணுவின் ஒரு அவதாரம் தான்ங்க. அந்த சுதர்சன சக்கரத்தில் மகாவிஷ்ணுவினுடைய அனைத்து சக்திகளும் அடங்கியுள்ளது. அப்படிப்பட்ட அந்த சுதர்சன சக்கரத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது தெரிஞ்சிச்சு இல்லையா? இந்த சுதர்சன சக்கரத்தை, இந்த சுதர்சன மந்திரத்தை நாம் எதற்காக சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒரு சில சமயங்களில் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும் பொழுது, தாங்க முடியாத பிரச்சனைகள் அடுக்கடுக்காக ஏற்படும் பொழுது நமக்கே ஒரு பயம் இருக்கும். ஏன் வந்துடும்? என்னன்னா, நமக்கு யாராவது மருந்து வச்சுட்டாங்களோ, இல்லை ஏதாவது மந்திரிச்சு தகடு வச்சுட்டாங்களோ, சூனியம் பண்ணிட்டாங்களோ, ஏவல் பில்லி சூனியம் இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு பண்ணிட்டாங்களோ, அதுக்காக தான் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே வரும். அப்பேற்பட்ட மிகவும் இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு வரும்பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நீக்கக்கூடியது. இந்த மந்திரத்திலேயே நான் அதற்கு உண்டான அர்த்தங்கள் வருங்க. நான் முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இந்த மந்திரத்திற்கு உரிய அர்த்தத்தை அதுக்கப்புறம் சொல்றேன். முதல்ல எந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னால தியான ஸ்லோகம் சொல்லணும். ஏன்னா அந்த தியான ஸ்லோகம் அந்த எந்த தெய்வத்தை குறித்து நாம் உபாசித்து மந்திரங்களை சொல்கிறோமோ அந்த தெய்வத்தை அழகாக வர்ணித்து கூறுவதுதான் இந்த தியான ஸ்லோகம். நாம ஒருத்தர்கிட்ட போய் ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவங்க வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகும் பொழுது முதல்ல நீங்க நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கீங்க, வீடு நல்லா இருக்கு, இல்லை நீங்க போட்டுக்கிற ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஏதாவது ஒரு ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் ஐஸ் பண்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி தான் நாம் இந்த எந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுதும் அதற்கு முன்னால இறைவனின் புகழ் பாடிவிட்டு அதற்கு பிறகு நாம் மந்திரங்களை சொல்வதுதான் மிகவும் உன்னதமான விஷயம். அப்படி சொல்லப்படுவதுதான் முதல்ல தியான மந்திரம்ங்க. இப்பொழுது வந்து தியான ஸ்லோகம், அதற்கு பிறகு சுதர்சன மகாமந்திரம். இந்த இரண்டையும் நான் அடியேன் வந்து சொல்கிறேன். அடியேன் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்கிரீன்லேயே வந்துடும், நீங்க பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடியனுடைய உச்சரிப்பை தினமும் இந்த பதிவை கேட்டு நன்றாக உச்சரிக்க தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் உச்சரித்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். உச்சரிப்பில் தவறு இருக்கக்கூடாது. ஆகவே தினமும் தயவு செய்து கேட்டு நன்றாக உச்சரிக்க கற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் இந்த மந்திரத்திற்கு உண்டான அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்றேங்க. முதல்ல ஸ்ரீ சுதர்சன தியானம். சங்கம் சக்கரம் சச்சாபம் பரசுமசி மிஷும் சூலபாசாங்குஜாப்ஜம் பிப்ராணம் வஜ்ரகேடௌ ஹலமுசலகதா குந்தமத்யுக்ரதம்ஷ்டம் ஜ்வாலாகேசம் த்ரிநேத்ரம் ஜ்வலதனல நிபம் ஹாரகேயூரபூஷம் ध्यायेत् षट्कोणसंस्थं सकलरिपुजन प्राणसंहारचक्रम्. ஸ்ரீ சுதர்சன மகாமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரக்கர்ம மந்திர தந்திர யந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர்மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்ரே ஜுவாலாபரீதாய சர்வதிக்ஷோபனகராய ஹூம் ஃபட் பரபிரம்மணே பரஞ்சோதிஷே ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க. இப்போ வந்து அடியன் முதல்ல வந்து தியான ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, அதற்கு உண்டான அர்த்தத்தை நான் சொல்றேன் கேளுங்க. அடியன் சொல்லும் பொழுது இந்த அர்த்தத்தை நீங்க கேட்டாலே இந்த மந்திரத்தின் சக்தி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. சங்கு, சக்கரம், வில், கோடாரி, வாள், அம்பு, சூலம், கயிறு, அங்குச்சம், தாமரைப்பூ, வைர கேடயம், கலப்பை, உலக்கை, கதை, குந்தாயுதம் இவைகளை கைகளில் வைத்திருப்பவரும் அதி உக்ர கோரைப்பல், செம்பட்டை மயிர், மூன்று கண்கள் உடையவரும் எரிகின்ற நெருப்பு போன்ற மாலை கழுத்தில் அணிந்தவரும் சகல விரோதிகளின் உயிர்களை சம்ஹாரம் செய்கின்றவரும் ஆறு கோணங்களுக்குள் இருப்பவருமாகிய சக்கரத்தை தியானிக்கிறேன். இதுதாங்க தியான ஸ்லோகத்தின் அர்த்தம். இப்ப சுதர்சன மகாமந்திரத்தினுடைய அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணா கோவிந்தா ஆயிரக்குலத்தவரின் பிரியமுள்ளவனே, எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக உள்ள பரம்பொருளே, பிறரால் ஏவப்பட்ட மந்திரம், தந்திரம், யந்திரம், மருந்து, அஸ்திரம், சஸ்திரம் இவைகளை சம்ஹரித்து எந்த வகையிலும் தொந்தரவு இல்லாமல் செய்து சகல திசைகளிலும் ஜோதி ரூப அக்னியாக இருந்து சகல விதமான நன்மைகளை செய்து காப்பாற்ற வேண்டும் என்று மிகவும் சக்தி வாய்ந்த சக்கர ரூபமாயும் அருட்பெரும் ஜோதியாகவும் இருக்கும் பகவானே நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது தாங்க இந்த சுதர்சன மகா மந்திரத்தினுடைய அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த மந்திரங்கள் எல்லாம் வேதங்களில் கூறப்பட்டுள்ளதுங்க. வேதங்களில் கூறப்பட்டுள்ள மந்திரங்கள் என்று இருப்பது வேறு. அதே போல இந்த மனிதர்களால் கூறப்பட்ட மந்திரங்கள், இப்போ வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் எல்லாம் இருக்குது இல்லையா, அதே மாதிரி வந்து பில்வாஷ்டகம், இவையெல்லாம் வந்து மனிதர்களால் இறைவன் மீது போற்றி பாடப்பட்டது. இந்த அடியன் வந்து இப்பொழுது சொன்ன இந்த சுதர்சன மகா மந்திரம் வந்து வேதங்களில் உள்ளது. வேதங்களை தொகுத்து வழங்கியவர்கள் ரிஷிகள். அவர்களின் மூலமாக 4 வேதங்களாக பிரித்து நமக்கு இதை அருளி செய்தவர் வேதவியாசர். அவர்களின் மூலமாகத்தான் இந்த மந்திரங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து இந்த மந்திரத்தோட பெருமை என்ன, இந்த மந்திரத்தோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். தயவு செய்து இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இது போன்ற பல மந்திரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.